Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை. ஒன்னு பேதுருவின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனம். எல்லாவற்றிற்கும் முடிவு சமீபமாயிற்று, ஆகையால் தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருந்து ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாயிருங்கள். ஆம், பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைய காலகட்டங்களிலே நம்முடைய தேசத்திலே, நம்முடைய தமிழ்நாட்டிலே மற்றும் பிற மாநிலங்களிலே நடக்கக்கூடிய உலகளாவிய சில காரியங்களையும் நாம் ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது எங்கு பார்த்தாலும் அன்பற்ற ஒரு நிலை. மனுஷனுக்கு நாம் எவ்வளவுதான் நன்மைகளை செய்தாலும் துரோகங்களே இழைக்கக்கூடிய நன்றி கெட்டவர்களாக இருக்கக்கூடிய சில நபர்கள் நம்மை சுற்றி இருக்கத்தான் செய்கிறார்கள். அது ஊழியத்திலே ஆகிலும், குடும்பத்திலே ஆகிலும், அல்லது நண்பர்கள் வட்டாரமாகிலும், அல்லது நாம் பழகினவர்களாகவும் இருந்தாலும் அந்த அன்பற்ற ஒரு நிலையில் இருக்கக்கூடியவர்கள் இன்றைக்கும் அதிகமானோர் இருக்கிறார்கள். இந்த வசனத்தின் அடுத்த பகுதி சொல்லுகிறது, எல்லாவற்றுக்கும் மேலாக ஒருவரில் ஒருவர் ஊக்கமான அன்புள்ளவர்களாயிருங்கள், அன்பு திரளான பாவங்களை மூடும். ஒன்பதாம் வசனம், முறுமுறுப்பில்லாமல் ஒருவரை ஒருவர் உபசரியுங்கள். ஒவ்வொரு காரியமும் இந்த பேதுருவின் புஸ்தகத்துல தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நான் பதிவிடுகிற ஒரு காரியம், எல்லாவற்றிற்கும் முடிவு சமீபமாயிற்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னா இன்றைக்கு கர்த்தருடைய வருகை ஒருவேளை இருக்கும் என்று சொன்னால் எத்தனை பேர் அவருடைய ராஜ்யம் வருகிறது என்பதை ஆயத்தத்தோடு அவர் சன்னிதானத்தில் கடந்து போகணும்னு விரும்புகிறாங்கன்னு தெரியல. சிலர் பயத்தோடு இருக்கிறாங்க, ஐயோ இயேசு கிறிஸ்து வராரு அப்படின்னு சொல்லி சிலர் பயந்து கொண்டு இருக்கிறாங்க. ஒன்று நான் சொல்றேன், இயேசு கிறிஸ்து வருகிறார் அப்படின்னா நாம் பயப்படுகிற ஒரு காரியம் அல்ல. அவர் வருகிற பொழுது நாம் அவரோட கூட கடந்து போக போகிறோம். ஆனா ஒன்னே ஒண்ணு, அவன் அவன் கிரியைக்கு தகுந்த பலனை கர்த்தர் என்ன பண்ணுவாரா, செய்வார். இன்னைக்கு மன்னிக்கணும் மறக்கணும் அப்படியெல்லாம் ஒரு விதத்துல இருந்தாலும், ஆனா அவன் அவனுக்கு அவன் அவன் கிரியைக்கு தகுந்த பலனை கர்த்தரே கொடுப்பாராம். இன்னைக்கு மனுஷர்கள் சில நன்மைகளை செய்தாருன்னு சொன்னா அவர்களை மறந்து போன மறந்து போகிற மனிதர்களும் உண்டு.
அதனால ஒருவேளை அவர்களுடைய பெருந்தன்மை சரி போ அப்படின்னு கூட என்ன பண்ணுவாங்க, அதை நினையாமல் போவாங்க. ஆனால் வேதம் சொல்லுகிறது எல்லாவற்றிற்கும் முடிவு சமீபமாயிருக்கிறது. அப்படின்னா அப்போ நாம அதற்கு என்ன பண்ணணும் அப்படின்றத அடுத்த பகுதி சொல்லுகிறது. புத்தியுள்ளவர்களாயிருந்து ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாயிருங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஜெபத்தில் நாம தரித்திருக்கணும்னு வேதம் நமக்கு பதிவிடுகிறது. ஆகவே நம்முடைய ஜெபமானது, அதாவது நான் ஜெபத்தை குறித்து சொல்லுகிறதற்கு ஒரே ஒரு காரியம், நீண்டமா நீண்ட ஒரு ஜெபமா நாம ஏறெடுக்கிறத பார்க்கிலும் தேவனுடைய சமூகத்துல அவருடைய பிரசன்னத்திலேயே, அதாவது வீணான வார்த்தைகளை சொல்லி அலப்பாம சரியான வார்த்தைகளை உரிய காரியங்களை சொல்லி கர்த்தாவே பார்த்து கொள்ளும், முடிஞ்சு போச்சு. சிலர் பார்த்தீங்கன்னு சொன்னா அதை நான் குறைவா சொல்லுகிறதோ மதிப்பிடுகிறதோ இல்லை, தேவனுக்கு நம்முடைய இருதயத்தின் காரியங்கள், தேசத்தில் நடைபெறுகிற காரியங்கள் எல்லாம் தெரியும் தான். ஆனாலும் நாம் அதை குறித்து பாரப்படணும். இந்த காரியங்களை கர்த்தர் பார்த்து கொள்வார், கர்த்தர் பார்த்து கொள்ளட்டும், கர்த்தரே நீர் பார்த்து கொள்ளும்னு சொல்லி கூட நாம ஜெபிக்கலாம். கடந்த நாட்கள்ல தேவனுடைய ஆராதனையில என்னால் ஆராதனை நடத்த முடியலை, அவ்வளவு பாரமான சூழ்நிலை. தேசத்தின் சம்பவங்களும் சபைகளிலே காணப்படுகிறதான காரியங்களை குறித்தும் ஆவியானவர் அப்படியே துக்கப்படுகிறத நான் உணர்ந்தேன். என்னால் லீட் பண்ண முடியலை. ஆனாலும் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, ஏன்னா இது காலம் கடைசி. இந்த காலத்தில் பயங்கரமான காரியங்கள் இந்த பூமியில் இந்த உலகத்தில் நடந்து கொண்டே இருக்கும். ஆனால் எல்லாவற்றிற்கும் முடிவு சமீபமாயிற்று என்று இந்த வேத பகுதி சொல்லுகிறது. இந்த நாளில் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தையை கேட்கிறவர்களே, நீங்கள் ஒருவேளை கர்த்தருடைய வருகை இப்பொழுது இருக்கும் என்று சொன்னால், ஆயத்தம் இல்லாமல் இருப்பீர்கள் என்று சொன்னால், அன்பற்ற நிலையிலே வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால், பாவத்திலும் சாபத்திலும் அக்கிரமத்திலும் அநியாயத்திலும் நீங்கள் உழன்று கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால், இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையை கிறிஸ்து இயேசுவுக்கு முன்பதாக செப்பனிடப்பட்டு கழுவப்பட்டு அவருக்கு உகந்த ஒரு பிள்ளைகளாக வாழ பிரயாசப்படுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, உம்முடைய வார்த்தையின் மூலியமாய் இந்த நாளிலே எங்களோடு நீர் இடைபடுகிறீர். முடிவு சமீபம் தானும்பா. நாங்கள் உம்முடைய சமூகத்திலே தரித்திருக்க எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. இந்த நாளை ஆசீர்வதித்து நடத்தும் கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.